ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது உங்கள் Spartan warrior Chennai. நான் உங்கள் நேமிராஜ். இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தம்பி ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா உங்கள் சேவல் கோழிகளை ஏன் விற்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. வெளியில் ஏன் கொடுக்க மாட்டீங்க, நீங்களே ப்ரீட் பண்ணி வச்சுக்கிறதுனால என்ன, நீங்கள் மட்டுமே உங்கள் லைன் வச்சுக்கிறீங்க, வெளியே யாருக்குமே கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாரு. வாஸ்தவமான விஷயந்தான். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். அதுக்கான வீடியோ தான் இது. ஸோ ஏன் நம்ம பொருள், நான் மட்டும் இல்லை, ஒரு சில சோக்காளிகள் பார்த்தீங்கன்னா தன்னுடைய பொருளை வந்து அவ்வளோ சுலபமாக வெளியே கொடுத்துட மாட்டாங்க. இந்த இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நீங்கள் விலை கொடுத்து எதை வேணாலும் வாங்கிடலாம், பட் எல்லார்கிட்டையும் வாங்கிட முடியாது. ஓகேங்களா? ஒரு கலையை கலையாக பார்க்குறவங்க சில பேர் இருக்கிறாங்க, பிஸ்னஸாக பார்க்குறவங்க ஒரு சிலர் இருக்கிறாங்க, இந்த கலையை பயன்படுத்தி பிஸ்னஸ் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இதுக்கு உள்ள நிறைய வித்தியாசம் இருக்குது. பர்டிகுலராக இப்போ நம்ம பேச போகிறது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க என்னை பற்றி மட்டும்தான். ஸோ ஏன் என்னோட பொருளை நான் வெளியே கொடுக்கறது கிடையாது, விற்பனைக்கு கொடுக்கறது கிடையாதுன்றதை பற்றி நம்ம இன்றைக்கி டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஒரு ஆக்சுவலாக வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும்னு இருந்தேன். ஸோ இந்த வீடியோ வாயிலாக அதை சொல்லிடுவோம். ஒரு தம்பி கேட்டிருந்தாரு, அண்ணா நீங்கள் எப்போவுமே பார்த்தீங்கன்னா வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள் அப்படி இப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க கமெண்ட்ஸில். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன சொல்லிட்டீங்க அப்படின்னா, வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக தான் இருக்கும், ஸோ விருப்பம் இருக்கிறவங்க பாருங்கள், டைம் இருக்கிறவங்க பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதனால் உங்கள் சேனல் என்ன மானிட்டேஷன் ஆயிடுச்சா, அதனால தான் இப்படி பேசுகிறீங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாரு. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப ப்ரௌடான எனக்கு ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சேனல், நான் இந்த சேனல் ஆரம்பித்து Spartan warriors ஆரம்பித்து ஒரே மாதத்துலேயே 10,000 சப்ஸ்கிரைபர் எனக்கு வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாகவும் இருந்துச்சு. இதையும் தாண்டி ரொம்ப குயிக்காக எனக்கு மானிட்டேஷனும் ஆயிடுச்சு, ரொம்ப குயிக்காக ஆப்சன்ஸும் ஆன் ஆயிடுச்சு. ஸோ அதில் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. இது வந்து எப்படி சொல்கிறதுனா, பேசிக்காக சாதாரணமாக ஒரு யூடியூபர்ஸ் எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்குன்னு தனி ஒரு குரூப் வச்சுருப்பாங்க, வாட்ஸ்அப் குரூப்பு. இதை தவிர்த்து ஃபேஸ்புக் குரூப்லலாம் இருப்பாங்க. இதையும் தாண்டி வாட்ஸ்அப் தனியாக குரூப்பு இல்லாமல் அவங்க ஒரு 50-60 குரூப்பில் இருப்பாங்க. ஓகேங்களா? இப்படிப்பட்ட ஆளுங்களும் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல நானே பார்த்துருக்கேன். இதில் என்னோட ஸ்பெஷல், என்னோட சேனல் ஸ்பெஷல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு அது ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். எனக்கு வாட்ஸ்அப் குரூப் கிடையாது, நான் எந்த குரூப்லேயும் கிடையாது, எனக்கு ஃபேஸ்புக்கும் கிடையாது. ஓகேங்களா? இருந்ததையும் எவனோ ஒருத்தன் ஹேக் பண்ணி அது தூக்கிட்டாங்க, அதை கொஞ்சம் மிஸ்யூஸ் பண்ணிட்டாங்க. பட் யார் என்னன்னு தெரியல. சரி, நானும் விட்டுட்டேன். ஏன்னா எனக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக்கில் நான் எதுவும் பண்ணுறது கிடையாது, சும்மா லைட்டாக அப்டேட் பண்ணுவேன், அதோட விட்டுருவேன். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த சமூக வலைத்தளத்தில் நான் கொஞ்சம் அன்ஃபிட்டுன்னே சொல்லலாம். ஏன்னா ரொம்ப ஆக்டிவாலாம் இருக்க மாட்டேன். யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ போட்டுட்டேன்னா அதுக்கப்புறம் அதில் என்ன கமெண்ட் வந்திருக்கு, என்னென்னலாம் கேட்டிருக்காங்கன்னு நான் பார்க்குறதுக்கே ஒரு 4 நாள் ஆகும். ஒரு சில வீடியோ மட்டும் கொஞ்சம் டைம் கிடச்சிதுன்னா அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்பேன். சிலதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் விட்டுருவேன். அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். சேம் இன்ஸ்டாலேயும், இன்ஸ்டாவில் நான் ரொம்ப ஒஸ்ட்டு, சுத்தமாக போகவே மாட்டேன். அதாவது எப்படின்னா என்னோட ஐடியில் போக மாட்டேன். நார்மலாக ரீல்ஸ் பார்ப்பேன். அதில் கொஞ்சம் இந்த டைலாக்ஸு, இந்த கொஞ்சம் ஒரு வீரியமான டைலாக்ஸு கொஞ்சம் பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா அந்த வீடியோ டவுன்லோட் பண்ணி அந்த வாய்ஸை மட்டும் தனியாக எடுப்பேன். அந்த மாதிரி ஒரு ஆயிரக்கணக்கு வாய்ஸ் மட்டும் எடுத்து வச்சிருக்கிறேன். பட் எந்த வீடியோவும் ஷூட் பண்ணி அது கூட நான் ஆட் பண்ணலை. அதில் நான் ரொம்ப ஆக்டிவாலாம் இருக்க மாட்டேன். அதனாலே நிறைய பேர் இப்போ கூட பார்த்தீங்கன்னா என்னோட இன்ஸ்டாவில் நான் கிட்டத்தட்ட ஒரு 30,000 மெசேஜ் கிட்ட இன்னும் நான் பார்க்காம அப்படியே ஓப்பன் கூட பண்ணாமல் தான் இருக்குது. திட்டுவாங்க என்னை எப்படியும், என்னடா இவன் வீடியோ மட்டும் போடுறான், மற்றபடி வேறு எதுக்குமே ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்றான் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு என்னோட ஒர்க் அந்த மாதிரி, என்னோட ஃபேமிலி சுச்சுவேஷன் அந்த மாதிரி, எல்லாமே நான் இருந்து தான் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கட்டாயம். வேலையிலையும் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப டஃப்பு. நம்ம தான் ஒரு டீம் மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னும் போது நம்ம தான் அங்கே எல்லாத்துக்குமே ரெஸ்பான்சிபிலிட்டி. ஸோ நம்ம தான் அங்கே இருந்து ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டத்தில் எல்லாருக்கும் முன்னாடி நான் இருக்கணும், எல்லாரும் போனதுக்கப்புறம் நான் வரணுன்ற ஒரு கட்டாயத்தில் இருக்கனால என்னால் எதுலேயுமே ஆக்டிவாக இருக்க முடியல. என்னோட சுச்சுவேஷனை கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க அப்படிங்களா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லாருமே இருப்பாங்க. இவங்களுடைய சேனலில் ஒரு வீடியோ போட்டுட்டாங்க அப்படின்னா அதை வந்து எல்லா இடத்துலையுமே பப்ளிஷ் பண்ணுவாங்க. எல்லா குரூப்புக்கும் அந்த லிங்க் போகும். அவங்களுடைய பர்சனல் குரூப்லேயும் அந்த லிங்க் இருக்கும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும். பட் என்னோட ஸ்பெஷல், நம்ம சேனல் ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் இதில் அப்டேட் பண்ணிட்டேன்னா யூடியூப்பில் அதுக்கப்புறம் அந்த லிங்க் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ண மாட்டேன், எந்த ஒரு குரூப்லேயும் போகாது. நானும் எந்த குரூப்லேயும் இல்லை. என்னோட தம்பிங்க நிறைய குரூப்பில் இருக்காங்க, அவங்கக்கிட்டையும் சொல்லுவேன், நம்ம சேனலில் போட்டிருக்க வீடியோ வந்து எந்த லிங்க்கை நீங்கள் எதுலேயும் ஃபார்வர்ட் பண்ணாதீங்க.
அது பார்க்கணுன்னு கிடைக்கிறவங்களுக்கு பார்க்கட்டும், அதனால பயனடைகிறவங்க பயனடையட்டும். பட் இந்த மாதிரி நம்ம வந்து பப்ளிஷ் பண்ணி ஒருத்தரை பிடிச்சி வலிக்கக்கூடாது. அவங்களா பார்க்குறப்ப பார்க்கட்டும். நம்மளே போயிட்டு இதை பாருங்கள், இதை நான் இதில் வீடியோ போட்டிருக்கேன், இதை போய் பாருங்கன்னு நம்ம யாரையுமே ஃபோர்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கேன். அப்படியும் நான் ஸ்ட்ரிக்டாக இருந்தும் எதுலேயுமே நான் விசிபிலிட்டியே இல்லாமல் இருந்தும் எல்லாத்துலேயுமே ஹைடாகி தான் இருப்பேன். அப்படி இருந்தும் பார்த்தீங்கன்னா எனக்கு இவ்வளோ கிட்டத்தட்ட 38,000 சப்ஸ்கிரைபர், வீடியோ போட்ட உடனே ஒரு 1K 2K almost சீக்கிரமாக போயிடுது. அப்படின்னும் போது எனக்கு அது ரொம்ப சந்தோஷம். பட் இது வந்து நான் சேர்த்த கூட்டம் இல்லை, தானாக சேர்ந்த கூட்டம் அப்படின்ற மாதிரி தான் கெத்தாக சொல்லுவேன். அதனால் வந்து தம்பி கேட்டதுக்கு நான் ஆன்சர் பண்ணிட்டேன். இந்த மானிட்டேஷன் சீக்கிரம் ஆயிடுச்சு, எல்லாமே ஆயிடுச்சு. ஆனால் பணம் மட்டும் வராது. ஏன்னா பணத்துக்காக நான் வீடியோ போடுறதா இருந்தால் தினமும் உட்காந்து வீடியோ போடுவேன், ஒரு நாளைக்கு 2 வீடியோ கூட போடுவேன். அவ்வளோ கண்டென்ட் என்கிட்ட இருக்குது. பட் எனக்கு எனக்கு பணம் வந்து முக்கியம் கிடையாது. தேவைக்கு அளவாகவே அதிகமாகவே நான் சம்பாதிக்கிறேன். ஸோ அதனால் நமக்கு வந்து இப்படி சம்பாதிக்கிறதுல எனக்கு வந்து உடன்பாடும் இல்லை, அதுக்கான டைமும் இல்லை. ஆக்சுவலாக சொல்லப்போனால் ஏன் பணம் வரல அப்படின்னு சொல்கிறீங்க கூட கேட்கலாம். ஏன்னா நான் வீடியோ ரொம்ப குறைவாக தான் போடுவேன், அது உங்களுக்கே நல்லா தெரியும். தினமும் போட்டனாலே எனக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். பட் இருந்தாலும் எனக்கு அதில் ஒரு உடன்பாடு கிடையாது. உங்களுக்கே தெரியும் நான் ரொம்ப ஆக்டிவாலாம் இருக்க மாட்டேன். இதில் டைம் கிடைக்கிறப்ப வீடியோ போடுவேன், அவ்வளவுதான். பட் நம்ம ஏன் அப்படி பண்ணுறோம் அப்படின்னா நம்மளுடைய சுயநலத்துக்காக நம்ம தினமும் ஏதோ கண்டது மனசில் வர்றதோ டாப்பிக்கை போட்டு விட்டு, ஏதோ ஏதோ கனவுல வர்றதோ அதெல்லாம் ஒரு டாப்பிக்காக கிரியேட் பண்ணி போட்டுட்டு, நடக்காத விஷயத்த நடந்த மாதிரி போட்டு விட்டுட்டு, அப்புறம் என்னுடைய பர்சனல் விஷயம், என்னோட ஹெல்த் விஷயம், இந்த மாதிரி உங்களுக்கு தேவையில்லாத ஒரு விஷயத்தெல்லாம் நான் போட்டு உங்கள் டைமை வேஸ்ட் பண்ண விரும்பல. உலகத்திலேயே முக்கியமான விஷயம் 3, போனால் திரும்பி வராதது. 1 அம்மா அப்பா, 3வது டைம். இது மூணுமே போச்சுன்னா திரும்பி வராது. ஸோ மூணுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் இந்த மூணாவதாக இருக்கிற டைம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த செகண்ட், இப்போ நான் பேசுகிற செகண்ட் முடிஞ்சிச்சுன்னா அடுத்த செகண்ட் திரும்பி கிடைக்காது உங்களுக்கு, அதே மூமெண்ட்டில் கிடைக்காது. ஒரு ஒரு நொடியும் நம்மளுடைய வாழ்க்கையிலேருந்து தான் போயிட்டுருக்கு. ஸோ அதனால டைமை வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் என்னோட டைமும் நான் வேஸ்ட் பண்ணிக்கல, உங்களோட டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோலையும் ரொம்ப நான் கான்சியஸாக இருக்கேன். இப்படி தான் போடணும், அப்போ தான் அவங்களுக்கு பயனாக இருக்கும். ஏன்னா நான் என்னை மதித்து என்னோட சேனலுக்குள்ளே வந்து ஏதோ ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்ததுமே நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்கன்னும் போது அது ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கணும், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கணும், பலருக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கணும். அந்த விஷயத்தை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு 4 பேர் சொல்லி கொடுக்குற மாதிரி இருக்கணுமே தவிர தேவையில்லாத விஷயத்தை பேசி ஒரு அரை மணி நேரம் வீடியோ போடுறதுல எனக்கு வந்து உடன்பாடு கிடையாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா நான் ஒரு டாப்பிக்கை ஒரு 10 டாபிக் எடுப்பேன், அதில் ஒன்று மட்டும் ரெடி பண்ணி எடுத்து அதுக்கான எக்ஸசைஸை பண்ணி அதுக்கான வீடியோக்களை ஷூட் பண்ணி எடிட் பண்ணி போடுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சம்டைம்ஸ் இந்த மாதிரி கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதை நான் உட்காந்து அப்படியே பேசிட்டு போயிட்டுருவேன். சரி, ஓகே, இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். இதுவே ஆல்மோஸ்ட் 8 நிமிஷம் கிட்ட போயிடுச்சு.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லா சோக்காளிங்களுக்குமே ஒரு சொந்த லைன்னு ஒன்று இருக்கும். அந்த லைனை உருவாக்குனதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்கும். அதே மாதிரி தான் நமக்கும். ஆரம்பத்தில் ஒரு லைனேஜை உருவாக்கணும், ஃபெயிலியர் ஆச்சு. திரும்பவும் ஒரு லைனேஜை உருவாக்குறோம், ஃபெயிலியர், மறுபடியும் ஃபெயிலியர். ஸோ இந்த மாதிரி பல ஃபெயிலியர்களை பார்த்துட்டு வரும்போது என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கட்டத்தில் நம்மளை வந்து ஒதுக்கி கூட வச்சாங்க. சோக்குக்கு லாய்க்கு இல்லை, இவங்க பொருள் வந்து களத்தில் வந்து அந்த அளவுக்கு செயல்படலை அப்படின்ட்டு நமக்கு ஒரு சில அவமானங்கள் இதெல்லாம் தாண்டி இது எல்லாருக்குமே நடந்திருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்தில் ஒரு சிலரோட ஆலோசனை, ஒரு சிலரோட புது அறிமுகம், ஒரு சில பயணம், அங்கே போய் பார்க்கறது, வெளியூரில் போய் பார்க்கறது, இந்த மாதிரி ஒரு சிலருடைய நுணுக்கங்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஆளுங்கள் தான். இவங்களுடைய சில நுணுக்கங்கள்லாம் தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஒரு லைனை செட் பண்ணுறோம். ஓரளவுக்கு வெற்றி இருக்குது. அதாவது எப்படின்னா மூணாவது தண்ணிக்கு ஒரு வெற்றி இருக்கும். ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு 2-3 வருஷம் ஓடுச்சு. இவ்வளோ நேரம் பறந்தா நம்ம எப்படி என்ன பண்ணுறது, கொஞ்சம் வித்தியாசமாக கொஞ்சம் ஸ்பெஷலாக வேணும், கொஞ்சம் சீக்கிரம் முடிக்கணும் அப்படின்னும் போது அது ஒரு 2.5 தண்ணிக்கு ஆச்சு, அப்புறம் 2 தண்ணி ஆச்சு, அப்புறம் 1.5 தண்ணி ஆச்சு. இப்போ ஒரு தண்ணியும் தாண்டி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம், 3 நிமிஷத்தில் களம் முடிக்கிறது, 5 நிமிஷத்தில் களம் முடிக்கிறது. அதாவது 3 நிமிஷத்தில் களம்ன்றது பார்த்தீங்கன்னா மேல் கைக்கு வந்துடும், அவ்வளோதான் முடிய போகுது, இதுக்கப்புறம் முடிச்சிடும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்பெஷலான களம், ஸ்பெஷலாக பறக்கிறது, ஸ்பெஷலாக தட்டுறது, ஸ்பெஷலாக தொடர்ந்து குத்துறது, இந்த மாதிரி எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு விசேஷம் கிடைச்சதுனால என்ன ஆகி போச்சு, இந்த லைனேஜை நம்ம உருவாக்குறதுக்கு இப்போ நான் உங்களுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 நிமிஷத்தில் இந்த விஷயத்த சொல்லிட்டேன். ஆனால் இதை செட் பண்ணி உருவாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஆச்சு. உங்களுக்கு நான் சொல்லும் போதே புரியும்னு நினைக்கிறேன் இதோட வலி. ஸோ இப்படியெல்லாம் ஒரு லைனேஜை செட் பண்ணி அதுலேருந்து ஒரு நுணுக்கங்களை போட்டு அதில் சில விஷயங்களை நம்ம ஆட் பண்ணி ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு கொண்டு வரும்போது சாதாரணமாக அடிக்கிற சேவல் எல்லாருமே வச்சுருப்பாங்க. என்னோட கான்செப்ட் எப்படின்னா, அடிக்கிற சேவல் நம்ம 50 வச்சுக்கிறதுக்கு முடிக்கிற சேவல் ஒரு 10 இருந்தால் போதும், எப்பேற்பட்ட களமும் முடிச்சிடும். இது எப்படி எனக்கு மைண்டில் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு லைனை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தோட தனித்துவமாக ஸ்பெஷலாக இருக்கணும்ன்ட்டு கொண்டு வந்ததுக்கு ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நான் அப்போது ஆமாம் 10th படிக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து இந்த ரெஸ்லிங் ஃபைட்டு வந்து கொஞ்சம் ஃபேமஸ், இப்பயும் ஃபேமஸ் தான், அப்போ இதோட ஃபேமஸாக இருந்துச்சு. இப்போ தான் WWEன்னு வருது. அப்போது பார்த்தீங்கன்னா WWFன்னு தான் வரும், வேர்ல்டு ரெஸ்லிங் ஃபெடரேஷன் சொல்லிட்டு வரும்.
அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 5 பேர் 7 பேர் தான் அதில் ரொம்ப மெயின். அதாவது எதுலேயுமே பீட் பண்ண முடியாது. இப்போ அதில் வந்து யோகாசனான்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா வெயிட், அவரோட வெயிட் யாருமே இன்க்ரீஸ் பண்ண முடியாது, அந்த அளவுக்கு ஒரு பவுண்டில் இருப்பார் அவர். அதேமாதிரி ஜெயின்டா கஞ்சாலஸ்ன்னு ஒருத்தர் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா ஹைட்டு 7.11. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்பெஷல் அப்படின்ற போது ஒரு 7 7 கார்டு, ஒரு ட்ரம்ப் கார்டில் மொத்தம் எத்தனை கார்டுன்னு எனக்கு ஞாபகம் இல்லை. பட் ஒரு பையன் என்ன பண்ணா, வந்தான், நான் ட்ரம்ப் கார்டு விளையாடலாம் சரிப்பா அப்படின்னும் போது என்ன பண்ணிட்டான், ஒரு 7 கார்டு மட்டும் நான் எடுத்துப்பேன், மீதி எல்லாம் உங்ககிட்ட கொடுத்துட்றேன், நம்ம விளையாடலாம். சரி 7 தானே எடுத்துக்கிறான், மற்றதெல்லாமே நம்மக்கிட்ட தானே கொடுக்குறான், நம்ம அதை வச்சு விளையாடலாம்னு சொல்லிட்டு அந்த 7 கார்டு மட்டும் அவன் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டான். மற்றதெல்லாமே என்கிட்ட கொடுத்துட்டான். ஆனால் <clears throat> first அவன் தான் கேட்குறான். அவன் கேட்குற ஒவ்வொன்றுமே நான் எடுக்கிற கார்டோடைய கெப்பாசிட்டி கம்மியாக இருக்குது. அவன் செஸ்ட் சைஸ் இவ்வளோன்னு சொல்கிறான், எந்தில் அதில் செஸ்ட்டு கம்மியாக இருக்குது, கார்டை கொடுத்துட்றேன். அந்த 7 கார்டை வச்சு எல்லா கார்டையுமே என்கிட்ட இருந்து வாங்கி வின் பண்ணிட்டான். இது ஆக்சுவல் ஜஸ்ட் ஒரு கேம் தான். பட் அது உள்ள இருக்கிற விஷயம் பார்த்தீங்களா, நீங்கள் அடிக்கிற பொருள் 50 கூட வச்சிருக்கலாம், ஆனால் முடிக்கிற பொருள் 5 இருந்தாலே போதும், அதை வச்சு முடிச்சு விட்டுறலாம். அப்போதான் தெரிஞ்சிச்சு நமக்கு வந்து quantity is not important, quality is important அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டை வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் அப்படி ஒரு பொருளை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எது வச்சிருந்தாலும் நார்மலாகவே ஒரு பழமொழி புழக்கத்தில் இருக்கும், நீ எந்த வேலை வேணாலும் செய், அதில் நீ பெஸ்ட்டாக இருக்கணுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டு எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம இதில் வந்து எல்லாருமே பெஸ்ட்டு தான், யாரையுமே வந்து குறைச்சி எடை போட முடியாது. பட் அந்த பெஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற பொருளுங்களே பெஸ்ட்டாக இருந்ததுன்னா எப்படி இருக்கும் அப்படின்றத தான் நம்ம கான்செப்ட் ஆகி அதில் எங்கெங்கேயோ போயிட்டு இங்கேருந்து ஒரு பொட்டை எடுக்கிறதுக்கு ஹைதராபாத் ஓடுவேன், ஒரு பொட்டை எடுக்கிறதுக்கு பெங்களூர் ஓடுவேன், ஒரு பொட்டை எடுக்கிறதுக்கு மைசூர் ஓடுவேன், ஒரு பொட்டை எடுக்கிறதுக்கு கேரளா ஓடுவேன். எங்கெங்கேயோ போயிட்டு கடைசியாக என் ஃப்ரெண்டு மூலியமாக எப்படி சொல்கிறது, துபாயில இருந்து கூட நான் பொருள்களை வர வச்சேன். அங்கேருந்து எக்கு மட்டும் எடுத்துகிட்டு வருவாங்க, ஒரு ஃபுட்டு மாதிரி அதை எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நம்ம அடை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். இப்படி எல்லாமே அந்த ஃப்ரெண்டு ஒருத்தன் மொரிஷியஸில் இருக்கான். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கேருந்து போனவன் தான் அவன். இந்த மாதிரியெல்லாம் நிறைய மலேசியாவில் இருக்கிறாங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு சில பொருள்களை வந்து எடுத்துகிட்டு வந்து அதை மேட்ச் பண்ணி மாற்றி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா களம் விட்டதுமே 3.5 நிமிஷம் 4.5 நிமிஷத்துல மேல்கை வந்துடும் பொருள், நம்ம பொருள். அந்த அளவுக்கு ஒரு ஸ்பெஷலை உருவாக்கி வச்சிருக்கிறோம். இதை வந்து நான் தூக்கி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா விலை கொடுத்து நீங்கள் எதை வேணாலும் வாங்கிடலாம் அப்படின்ற ஒரு காலகட்டம். நீங்கள் விலை கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட சேவலும் வந்துடும் கைக்கு. ஆனால் எல்லார்கிட்டையுமே இருந்து வராது. அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். எல்லாருமே உங்களுக்கு விலைக்கு கொடுத்துட மாட்டாங்க. காசுக்கு ஆசைப்படுறவங்க கண்டிப்பாக கொடுப்பாங்க. இன்னைக்கு இப்போ நான் கூட யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இதை நான் என்னை பற்றி மட்டும் பேசுகிறேன். நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கேன். இதில் என்னை நம்புறவங்க கிட்டத்தட்ட 38,000 பேர் இருக்கீங்க. இன்னைக்கு நான் இங்கே களம் பறந்துருக்கு, அங்கே களம் பறந்துருக்கு, நான் கொடுத்த சேவல் அங்கே அடிச்சிச்சு, சப்ளை கொடுத்தது இங்கே அடிச்சிருச்சுன்னு உட்காந்து ஒரு பதிவு போடுறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது.
அப்படி போட்டதுக்கப்புறம் ஓகே அண்ணன் பொருள்லாம் பயங்கரமாக தரமாக பந்தயம் அடிக்குது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஆசையை நான் புகுத்திட்டு உங்கள் எதிர்க்க இது உங்கள் கேமரா முன்னாடி உட்காந்து ஒரு சோக்காலியாக பேசிட்டு, ஆனால் பின்னாடி நான் வியாபாரம் பண்ணேன்னா அது சரிப்பட்டு வராதுல்ல, நல்லா இருக்காது. அது என்னோட மனசாட்சி, என்னோட சோக்குக்கு நான் பண்ணுற துரோகம். என்னோட சேவல் கோழி மூலியமா நான் விற்கிற ஒரு ரூபாயில கூட நான் எடுத்தேன்னா அது எனக்கு என் சேவலே எனக்கு கொடுக்குற சாபமாக இருக்கும். அதை வாங்கி சாப்பிடவும் எனக்கு கூச்சமாக இருக்கும், எனக்கு உடம்பே கூசும். அப்படி வியாபாரம் பண்ணி நம்ம பழகணும்னு அவசியம் கிடையாது. ஆண்டவ புண்ணியத்தில் நமக்கு தேவையான வருமானம் இருக்குது. நான் தான் சேவல் கோழிங்களுக்கு செலவு பண்ண வேணுமே தவிர, மருந்து மாத்திரை அது இதுன்னு கண்டதை வாங்க வேணுமே தவிர, அதுங்களை விற்று இது வரைக்கும் நான் சம்பாரிச்சது இல்லை, சம்பாதிக்கவும் மாட்டேன். எனக்கு ஒருத்தரை பிடிச்சிருச்சு, இவர்கிட்ட ஒரு பொருள் கொடுத்தா இங்கே நல்லா இருக்கும் அப்படின்னு எனக்கு மனசுக்குள்ளே தோணிச்சுன்னா நானே கூப்பிட்டு வாலண்டரியாக இந்த பொருள் எடுத்துகிட்டு போன்னு சொல்லிட்டு சும்மா தான் கொடுப்பேனே தவிர, வேணா சும்மா கொடுக்கக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துக்கு ஒரு கையில் ஒரு 10 ரூபாய் வாங்கிட்டு கொடுப்பேனே தவிர 5000 10,000 வந்து பொருள்களை நான் விற்க மாட்டேன். என் லைஃப்லேயே நான் 3 பேருக்கு தான் விற்றுருக்கேன். அது கூட என்னை ரொம்ப கட்டாயப்படுத்தி ஃபேஸ்புக்கில் என்னை விரட்டு விரட்டுன்னு விரட்டி, இன்ஸ்டாவில் விரட்டு விரட்டுன்னு விரட்டி என்கிட்டேருந்து வாங்கினது தான். அது கூட நான் ரொம்ப ரேட்டில் குறைஞ்ச ரேட்டில் தான் கொடுத்தேன். ஒரு 3 ப்ரீடர்னு நினைக்கிறேன். ஆமாம், 3 ப்ரீடர் கொடுத்துருக்கேன். ஒருத்தருக்கு மட்டும் ஒரே ஒரு 2 கன்னி பெட்டைகளை கொடுத்துருக்கேன், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வரைக்கும் நான் யாருக்குமே பணத்துக்காக ஆடு போட்டு இந்த மாதிரி இந்த பொருள் இது இருக்குது, இந்த பொருள் விற்பனைக்கு இருக்குன்னு வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் இது வரைக்கும் கொடுத்ததில்ல. மேக்ஸிமம் நான் என்னோட கான்டாக்ட் நம்பர் போடாததுக்கு மெயின் ரீசனே அதுதான். போட்ட உடனே எப்படியோ பொருள் கேட்பாங்க. சரி நம்ம ரொம்ப தொல்லை பண்ணாலும் நானும் கொடுத்துருவேன். அதனால என்ன பண்ணுறது, சரி அதனாலே நான் என்னோட நம்பரை போடாமல் வச்சு, ஏன்னா நான் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பேட்ச் எடுக்கிறேன்னு எனக்கு தெரியும், நான் கொடுத்து வச்சுக்கிற இடத்துல எவ்வளோ உருவாகுதுன்னு எனக்கு தெரியும். அதில் பாதிக்கு பாதி நின்னாலும் இன்றைக்கி நான் ஒரு 500 600 சேவல் வச்சிருக்கிற நிலமை தான் வரும். பட் நம்ம வந்து ரொம்ப ப்ரீடு போடுறது கிடையாது, அதுக்கு தான். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா இதோட வலி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு லைனேஜை உருவாக்கி நிற்கும்போது அது ஒருத்தர் கைக்கு சுலபமாக போயிடுச்சுன்னா அதோடைய வேல்யூ அவங்களுக்கு தெரியாமல் போயிடும். அதோட ஒரு கேர்லெஸ்ஸாக பார்ப்பாங்க, கண்டுக்காத 10ஓட 11 போயிடும், அவ்வளோதான். பட் அதை வந்து அதோட வலி நமக்கு மட்டும்தான் புரியும். அப்படின்னும் போது இன்னைக்கு ஒன்றுமே இல்லை. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். நம்ம வீட்டு வாசலில் ஒரு சேவல் ஒன்று பட்டா ஒன்று நின்றுட்டு இருக்குது. ஒருத்தர் எப்பயும் போல் கறிக்கு சாப்பிட்றவர் போல இருக்குது, நாட்டுக்கோழி சாப்பிட்டா நல்லதுன்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு. தம்பி இந்த சேவல் கூவாத சேவல் அதெல்லாம் பட்டா, இது விலைக்கு கிடைக்குமா அப்படின்னு. எவ்வளோ நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னு நான் சும்மா கேட்டேன். ஒரு 500 ரூபாய் தரேன் கொடுங்களேன் அப்படின்னு. அதுக்கு முந்தின வாரம் அந்த சேவலை ஒருத்தர் 5000 ரூபாய்க்கு கேட்டார், கொடுக்க மாட்டேன்னு சொன்னேன். இந்த ரெண்டுத்துக்கூட விஷயம் எனக்கு மைண்டில் எனக்கு ஒரு பக்கம் உள்ளுக்குள்ள நான் சிரிக்கிறேன், என்ன இவர் 500 ரூபாய்க்கு கேட்குறாரு, அந்த தரம் புரியல அவருக்கு. ஸோ நம்ம சுலபமாக ஒரு பொருள் ஒருத்தருக்கு கிடைச்சிருச்சுன்னா அதோட கையாளும் முறையே மாறிடும், அதோட வேல்யூ தெரியாமல் போயிடும். அந்த மாதிரி எல்லாருக்குமே நம்ம பொருள் கொடுக்கக்கூடாது, நம்ம பொருள் நம்ம கிட்ட மட்டும்தான் வச்சுக்கணுன்ற எண்ணம் கிடையாது. பட் விலைக்கு கொடுக்க மாட்டோம். நமக்கு பிடிச்சிருச்சு, இவங்க வந்து இந்த ஒரு கஷ்டத்தில் இருக்கிறாங்க, பல பந்தயங்களை கொடுத்து ரொம்ப அவமானப்பட்டிருக்கிறாரு, இவருக்கு ஒரு நல்ல பொருள் கொடுத்து உதவுவோம் அப்படின்ற எண்ணம் எனக்கு வந்துருச்சுன்னா கட்டாயமாக நானே கூப்பிட்டு கொடுத்துருவேன். இந்த சேவல் எடுத்துகிட்டு போய் நீங்கள் களம் பறக்க விடுங்க, ஒரு 2-3 களம் பறக்கட்டும், உங்கள் கிட்டேயே இருந்து பறக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்சதுன்னா நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா திருப்பி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம சோக்கு பார்த்தீங்கன்னா இது ஒரு கலை, இதை நான் வியாபாரமாகவே கடைசி வரைக்கும் லைஃப் ஃபுல்லாக நான் பார்க்க மாட்டேன். அதே மாதிரி இந்த சேவலை நம்பி தான் நம்ம வாழ்க்கையை நடத்தணுன்றதும் நான் வச்சுக்க மாட்டேன். சேவல் இருந்தால் தான் நமக்கு நட்பு வட்டாரன்ற மாதிரி, சோக்கில் இருக்கிறவங்க நமக்கு நட்புன்ற மாதிரியும் ஒரு எண்ணத்தில் இருக்க மாட்டேன். சேவல் இருந்தாலும் இல்லைனாலும் ஒருத்தர்கிட்ட எப்படி நம்ம அணுகிறோமோ அதே முறையில் தான் கடைசி வரைக்கும் அணுகுவேன். ஸோ சேவலை நம்பி நம்ம எப்பவுமே கிடையாது. சோக்குன்றது சேவல் வச்சுக்கிட்டா நம்ம தொடர்ந்து அந்த இதில் பயணிக்கலாமே தவிர, பட் அந்த நட்பு வட்டாரத்துக்குள்ளே எந்த ஒரு களங்கமும் வரக்கூடாது. அதனால் வந்து சேவலை பேஸ் பண்ணி எப்பவுமே பழகுறதையும் நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் நம்ம வந்து சேவல் கோழி யாருக்குமே கொடுக்கறதில்ல, விற்கிறது கிடையாது. கொடுக்கறது இல்லைன்றதோட அது விற்கிறது கிடையாது. இப்போ உங்களுக்கு இதோட வழி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு லைனேஜை உருவாக்குறது எவ்வளோ கஷ்டம், அதை மெயின்டைன் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம், அதை வந்து அதோட ஹிஸ்ட்ரியை நம்ம மனசுக்குள்ளே சுமந்துக்கிட்டு அந்த சேவலுக்கு விலையை சொல்லும்போது ஒரு மாதிரி இருக்கும் நமக்கு. இதை எப்படிலாம் நான் உருவாக்கினேன், இன்னைக்கு இந்த விலைக்கு நான் இதை கொடுக்குறேனே அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மனசு வலிக்கும். அதையும் தாண்டி அது வித்த காசுல நான் சாப்பிட்றேன் பார்த்தீங்களா, அப்போ எனக்கு உடம்பே கூசும். அந்த ஒரு நிலையை வந்து நான் எப்பவுமே எனக்குள்ள நான் ஃபீல் பண்ணக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் சேவல் கோழியை விற்கிறது கிடையாது. அதுக்காக தான் மட்டுமே நான் என் நம்பரை கொடுக்காம இருக்கிறேன். மற்றபடி நம்மளை வந்து இவங்க ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க, ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுவாங்க, என் நேரம் ட்ரீட்மெண்ட் கேட்டு உயிரெடுப்பாங்கன்ற ஒரு விஷயத்துக்காகலாம் இல்லை. எப்பவுமே அவங்க யாராக இருந்தாலும் நம்பர் கிடைச்ச உடனே எனக்கு ஒரு பொருள் கிடைக்குமா, ஒரு பொட்டை கிடைக்குமா, ஒரு சேவல் கிடைக்குமான்னு கேட்பாங்க. அதை விலைக்கு கொடுக்கும்போது எனக்கு இவ்வளோ கஷ்டத்தையும் நான் என் மனசுக்குள்ள அனுபவிப்பேன். பட் நான் இலவசமாக கொடுக்கும்போது எனக்கு இருக்கிற சந்தோஷமே வேற. பட் அதுக்கான தகுதியான ஆளுகளை கண்டிப்பாக நான் கூப்பிட்டே கொடுத்துருவேன். அப்படி நிறைய கொடுத்துருக்கேன். அது நிறைய பேருக்கு தெரியாது, அதை நான் சொல்ல மாட்டேன் வெளியே, அவங்களையும் சொல்லக்கூடாதுன்னு தான் சொல்லியிருப்பேன். அப்படி நான் கொடுத்து வெளியே போய் இன்னைக்கு பேர் எடுத்துக்கிட்டும் இருக்காங்க. எப்படி சொல்றது, ஒரு சிலர் வந்து கண்டுக்காம இருக்கிறாங்க, அதையும் நான் பெருசாக எடுத்துக்கல. ஒரு சிலர் வந்து அண்ணே இன்னைக்கு நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லை, நீங்கள் அன்னைக்கு அந்த பொருளை கொடுக்கலாம், இன்னைக்கு நான் இவ்வளோ பொருளை என் கூட்டில் இன்னைக்கு வச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. ஸோ ரெண்டு தரப்பு மக்கள், நம்ம மனுஷங்க தானே, மனசு மாறிக்கிட்டே இருக்கும். அதை பற்றி நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது. அதுக்காக இவங்க எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க, அவனுக்கு துரோகம் பண்ணிட்டாங்கன்னு அதுக்கு ஒரு டாப்பிக்கை நான் வீடியோலாம் போட மாட்டேன். ஏன்னா அது எனக்கு தான் அசிங்கம்.
ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு செயலை என்றைக்குமே நான் ஈடுபட மாட்டேன். நான் கண்டிப்பாக என்னோட பொருள் நான் கொடுப்பேன். பட் எனக்கு அதுக்கான ஆட்கள் எனக்கு கிடைக்கும் போது, என் மனசுக்கு தோணும் போது நானே கூப்பிட்டு, இந்தாங்க இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் களம் பறக்க விடுங்க, இதை எடுத்துகிட்டு போய் நீங்கள் ப்ரீடு பண்ணுங்க, இந்த பொட்டையை எடுத்துகிட்டு போய் உங்கள் சேவலுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே கூப்பிட்டு கொடுத்துருவேன். ஏன்னா நான் ஒரு மாதத்துக்கு எவ்வளோ பேட்ச் பண்ணுறேன்றது எனக்கு மட்டும் தான் தெரியும். எல்லார் மாதிரியும் வைக்கிற முட்டையெல்லாம் அடக்கி கொண்டு போயிட மாட்டேன். எதை கொண்டு போகணுமோ அதை மட்டும் தான் நான் கொண்டு போவேன். ஸோ இதுதான் என்னுடைய அணுகுமுறை. ஸோ என்னோட பொருள் நான் விற்காததுக்கு மெயின் ரீசனும் இதுதான். என்னுடைய ஒரு அந்த ஒரு மனவலி மட்டுமே தான். மற்றபடி நான் யாருக்குமே கொடுக்காமலாம் இல்லை, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். மேபி இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு கொஞ்சம் சீக்கிரத்தில் கிடைக்கும் பொருள். பட் என்னென்னா அது விலைக்கு கிடைக்காது, சும்மா தான் கிடைக்கும். இப்போ கூட நான் சொல்லிடுறேன், அண்ணா நீங்கள் சும்மா தரேன்னு சொன்னீங்க, இன்றைக்கி வந்து காசு சொல்கிறீங்க, அந்த மாதிரி என்ற கேள்வி வந்து யார்கிட்டையுமே வராது. ஏன்னா நான் இப்போ என்ன சொல்கிறேனோ அதுதான் நான் கடைசி வரைக்கும் எப்போவுமே நான் என் பொருளை சும்மா தான் கொடுப்பேனே தவிர விலைக்கு விற்க மாட்டேன், விலைக்கும் கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? இதுதான் ரீசன். ஸோ வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சில நுணுக்கங்களும் ஒரு சில மருத்துவங்களும் ஒரு சில சேவல் சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். அதே மாதிரி தொடர்ந்து வீடியோ போட முடியாது. ஏன்னா எனக்கு இது வந்து என்னோட ஒரு ஹாபி, அவ்வளோதான். எனக்கு தெரிஞ்சது மற்றவங்களுக்கு நான் கடத்தணும்னு ஆசைப்பட்றேன், அவ்வளோதான் தவிர யூடியூப் தான் எனக்கு வந்து எல்லாமே அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எனக்கு என்னோட தொழிலில் வர வருமானமே போதும். ஒரு தம்பி கேள்வி கேட்டார், அவருக்கு ஃபஸ்ட்டு சொன்னதுக்கு தான் இது பதிலையும் ஆன்சர். ஸோ எனக்கு டைம் இருக்கும்போது கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பயனுள்ள வீடியோவில் பார்ப்போம்.